ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி பனிரெண்டு தமிழகத்தில் எம்ஜிஆரின் ரசிகர்கள் மனதில் இடியாய் இறங்கிய செய்தி. அப்படி என்ன நடந்தது? வாருங்கள் பார்ப்போம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை எம் ஆர் ராதா அவர்கள் ராமச்சந்திரா என்று அழைப்பார். ஆனால் எம்ஜிஆர் அவர்களோ அன்பாக அண்ணன் என்று அழைப்பார். மறுபேச்சு பேச மாட்டார். அப்போது எம் ஆர் ராதா அவர்கள் திராவிட கழகத்தில் பெரியாரை தீவிரமாக பின்பற்றி வந்த காலம் அது. எம்ஜிஆர் அவர்களோ புரட்சி தலைவர் அறிஞர் அண்ணாவின் திமுகவில் தீவிரமாக களப்பணியாற்றி கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் நிலையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பரங்கிமலையில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தீவிர பிரச்சாரம் செய்து வந்தார் திமுகவிற்காக. அப்போது எம் ஆர் ராதா அவர்களிடமிருந்து ஒரு தகவல், ராமச்சந்திரா உன்னை நான் பார்க்க வேண்டும், பேச வேண்டும் சினிமா சம்பந்தமாக என்று ஒரு தகவல் வந்தது. உடனடியாக எம்ஜிஆர் சம்மதம் தெரிவித்தார். இருந்தாலும் அன்று பரங்கிமலையில் பிரச்சாரம் செய்ய வேண்டியது உள்ளது, அண்ணன் கூறிவிட்டாரே என்று அவரால் தட்டி கழிக்க முடியவில்லை. அப்போது அங்கு வந்த எம் ஆர் ராதா, ராமச்சந்திரா நல்லா இருக்கிறியா? இந்த தேர்தல் சூழ்நிலையிலையும் நீ எனக்காக நேரம் ஒதுக்கியிருக்கிற, ரொம்ப நன்றி அப்படின்னு எம் ஆர் ராதா சொல்லியிருக்காங்க. அப்போ பரவாயில்லண்ணே, இருக்கட்டும், சொல்லுங்கண்ணே, என்னண்ணே விஷயம் அப்படின்னு பேசிக்கொண்டு இருக்கும்போதே திடீரென டம் என்று ஒரு சத்தம். அப்போது என்ன என்று அனைவரும் ஓடி சென்று பார்த்தால் இரத்த வெள்ளத்தில் இருவரும் கிடக்கின்றனர். உடனடியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். திரு எம் ஆர் ராதா அவர்களும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். தொடர்ந்து அவசர சிகிச்சை பிரிவில் வைத்து எம்ஜிஆருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் எம்ஜிஆரின் தலைக்கு பின்புறம் காதுக்கு கீழே துப்பாக்கி குண்டு பாய்ந்திருந்தது. ராயப்பேட்டை மருத்துவமனையில் தான் அந்த சிகிச்சை நடந்தது. இரத்தப்போக்கு நிறுத்தப்பட்டது. ஆனால் துப்பாக்கி குண்டு எடுக்க முடியவில்லை. ஆபரேஷன் செய்துதான் எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். கழுத்துக்கு பின்புறம் காதுக்கு கீழே ஆபரேஷன் செய்தனர். ஆனால் துப்பாக்கி குண்டை எடுக்க முடியவில்லை அவர்களால், மருத்துவர்களால். இந்த நிலையில் அறிஞர் அண்ணா அவர்கள், எம்ஜிஆர் இன்றி நாம் பிரச்சாரத்தை எப்படி நடத்துவது? ஏனென்றால் மக்களுக்கு தெரிந்த பிம் ஒரு முகம், கவர்ச்சியான முகம், அது எம்ஜிஆர் தான். அப்போது ஆட்சி கட்டிலில் இருந்தவர்கள் காங்கிரஸ், திரு காமராஜர் அவர்கள் முதல்வராக இருக்கிறார். அவரை வீழ்த்த வேண்டும் என்றால் எம்ஜிஆரின் பிரச்சாரம் அவசியம். ஆனால் தற்போது எம்ஜிஆர் படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவரால் பேச முடியவில்லை.
எப் அவர் சரியாகி வருவதற்கு நாட்களாகும், அதற்குள் தேர்தல் முடிந்துவிடும். அப்போது அறிஞர் அண்ணா ஒரு திட்டம் தீட்டினார். எம்ஜிஆர் படுத்த படுக்கையாக இருக்கும் அந்த புகைப்படத்தை எடுத்து போஸ்டராக தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்டது. அப்போது அந்த நிலையில் அந்த சட்டமன்ற தேர்தல் எம்ஜிஆர் மருத்துவமனையில் படுத்துள்ள போட்டோவை அனைத்து இடத்திலும் பார்த்த மக்களின் ஆதரவு அப்படியே திமுகவின் பக்கம் சாய்ந்தது. அனுதாபம் முழுவதும் திமுக பக்கம் திரும்பியது. அது மட்டுமின்றி அவை ஓட்டாகவும் மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆளும் கட்சியான காங்கிரஸ் படுதோல்வியை தழுவியது. அது மட்டுமின்றி அப்போதைய முதல்வர் தாத்தா காமராஜர் அவர்களும் தோல்வியை தழுவினார். அறிஞர் அண்ணாவின் இந்த திமுக தேர்தலில் வெற்றி பெற்று அப்போது அறிஞர் அண்ணா முதல்வராக பொறுப்பேற்றார். பரங்கிமலையில் வேட்பாளராக இருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் வெற்றி. படுக்கையில் படுத்தவாறு அந்த செய்தியை காதால் கேட்ட எம்ஜிஆர் மக்கள் தன் மீது வைத்திருக்கும் அன்பை அப்போது புரிந்து கொண்டார். இந்த துப்பாக்கிச் சூட்டின் மூலம் என்னவெல்லாம் ஆதாரங்கள் திரட்டப்பட்டன, எவ்வாறு விசாரணை நடந்தது, யார் யாரிடம் விசாரணை நடத்தப்பட்டது என்ற முழு தகவலையும் நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதே போன்று இந்த வெற்றி நீண்ட நாட்களுக்கு நீடிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் தனி கட்சி தொடங்கும் அளவிற்கு அவரது கட்சியில் அவரது செயல்பாடு இருந்தது. திரு கலைஞர் அவர்கள் எம்ஜிஆரை கட்சியை விட்டு நீக்கினார். உடனடியாக எம்ஜிஆர் கட்சியை தொடங்கி ஆயிரத்தி தொள்ளா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்தார். இப்படி வரலாற்று பின்னணி எம்ஜிஆருக்கு எப்போதுமே ஒரு பரபரப்பாகத்தான். அவர் எப்படி திரையில் ஆக்ஷன் ஹீரோவாக இருப்பாரோ அவர் வாழ்க்கையிலும் ஆக்ஷன் தான்.